மரண தண்டனை வாங்கித் தர தீர்மானம் செய்தார்கள். இதையெல்லாம் தூரத்தில் இருந்தபடியே பேதுரு பார்த்து கொண்டிருந்தார். கூட்டத்தில் இருந்தவர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பேதுருவை அடையாளம் காண ஆரம்பித்தார்கள்.
ஏய் நில்லு, ஏய் உனதான் நில்லு, உன்னை நான் எங்கேயோ பார்த்துருக்கனே, நீ அந்த கலிலேய இயேசுவோட கூட்டாளி தானே?
இல்லையே, நான்லாம் இல்லை.
பொய் சொல்லாத. அந்த நாசரேத்துக்காரனோட நானே உன்னை பார்த்திருக்கேன்.
அந்த ஆள் யாருன்னே எனக்கு தெரியாது.
உன் பேச்சிலேயே தெரியுது, நீ அவன் கூட சேர்ந்தவன் தான்.
உங்களுக்கு புரியலையா? நான் தான் சொல்றேன்ல, எனக்கு தெரியாது தெரியாது தெரியாதுன்னு.
பேதுரு அந்த கூட்டத்திலிருந்து விலகி தப்பியோட முயற்சிக்கும் பொழுது அவருடைய கண்களும் இயேசுவின் கண்களும் சந்தித்துக் கொண்டன. பேதுரு குற்ற உணர்ச்சியில் துடித்தார். அவரை இயேசுவின் வார்த்தைகள் ஒரு புயலைப் போல சூழ்ந்து துன்புறுத்தின. பேதுரு மனவலியில் கதறினார்.
இன்றிரவு சேவல் இருமுறை கூவுமுன் நீ என்னை மூன்று முறை மறுதலிப்பாய்.